அனலைதீவு எழுவைதீவு மக்களின் கடல் போக்குவரத்திற்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுப்போம். நீண்ட காலமாக அனலைதீவு எழுவைதீவு மக்களின் கடல் போக்குவரத்தில் பாவனையின்றி காணப்படும் எழுதாரகை படகை நேற்று பார்வையிட்ட பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இது சொன்னீங்கன்னா அவன் பாதை வச்சிருக்காங்க. இந்த மற்ற திருப்பிய மேலே விளக்கையும் எடுத்து போட்டு கீழே இன்ஜினையும் கழட்டி போட்டு சும்மா தந்தார். லோட்டதில் எடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த ஏசி
இது இங்கே இப்படி உக்கி விழுந்துட்டு இப்போ ஏற்றி பாவிக்க சாத்தியப்படாது.
ஆறு திருத்துறதா மாற்ற காசு இந்த இரும்பு இத்து போச்சு. இனி நீங்கள் எப்படி தான் பெயிண்ட் அடித்தாலும் அப்புறம் கொஞ்ச நாளே நெய்யும் திருப்பி தெரியாண்டும். இப்போ உள்ளுக்கு ஸ்லீப்பர் ஏசியும் இருந்தது. இருந்தால் அந்த இது நடந்தது இவ்வளோ தூரம் சரியான வெயிட் இரும்பு தான்.
நான் அப்படி யோசிக்கிறேன், இந்த என்எஸ்சி ஹவுசிங்க்கு தந்துக்கலாம்.
என்எஸ்டிஏ சார் அந்த செய்யாமல் இருக்காண்டே போய் பார்த்தேன் நான் சார்.
ஓ
மெலிஞ்சி போனேன், சரியான பாவம் சார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 3000 வீடு.
மழை தண்ணி, மழை தண்ணி, மழை தண்ணி இறங்கிட்டு ஓட்டை விழுந்துட்டு மேலால, அதால தண்ணி இறங்கிட்டு.
இல்லை, அவனுக்கு இப்போ திரும்பவும் அதுதான் அந்த மினிஸ்ட்ரி வச்சுதான் கொஞ்சம் பலமாக்கிட்டான். லெவலப் பிரைம் மினிஸ்டர் வரான். நாங்கள் இன்றைய தினம் இந்த வடதாரகை நெடுந்தாரகை போல எழுதாரகை படகினை பார்வையிடுவதற்காக வருகை தந்த நாங்கள். குறிப்பாக அனலைதீவு எழுவைதீவு பகுதிகளுக்கான பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த எழுதாரகை படகு கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாக்கள் செலவிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த படகு கடந்த 6 வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இதே இடத்தில் காரைநகர் ஜெட்டியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே துருப்பிடித்து பாவிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய செயல்பாடுகள் நடந்திருக்கிறது. கடந்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்கள் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் நான் இந்த விடயம் தொடர்பிலே பிரஸ்தாபித்திருந்தேன். இன்று நேரடியாக அதனை நாங்கள் பார்வையிட்டு இந்த எழுதாரகை இனி பாவிக்கக்கூடிய ஒரு படகாக தோன்றவில்லை. ஏனென்றால் இதனுடைய என்ஜினுக்கான எரிபொருள் என்பது ஒரு நிமிடத்துக்கு 1 லிட்டர் என்ற அடிப்படையில் என்னுடைய பாவனை இருக்கிறது. ஒரு நாளைக்கு பயணம் செய்வதற்கான இந்த அனலதீவுக்கு எழுவதீவுக்கு பயணம் செய்வதற்கான எரிபொருளின் அளவு மிக கூடியது. அதனை விட அதனுடைய அந்த படகினுடைய பாரம், படகு பராமரித்தல், வேறு மாதம் ஒரு முறை அதனை சர்வீஸுக்கு உட்படுத்தல் போன்ற விடயங்களை அதனை பயன்படுத்தியவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இந்த படகு இந்த மக்களுக்கான போக்குவரத்துக்குரிய பயன்பாடாக தென்படவில்லை. இதற்கான ஒரு பதிலீடாக மக்கள் இலகுவாக பயணம் செய்யக்கூடிய அனலைதீவு எழுவதீவுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு படகை உடனடியாக தெரிவித்தலே பொருத்தமானது என்ற வகையில் இன்றைய தினம் இதனை பார்வையிட்டிருக்கிறோம். அதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.